தோல்வி நிலை என நினைத்தால் டெஸ்ட் மேட்சுக்கு கேப்டனாக நினைக்கலாமான்ற மாதிரி நடந்து முடிஞ்ச மேட்ச் தான் வந்து பார்த்தீங்கன்னா India versus England first test மேட்ச்னே சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா டே ஃபைவ்ல முந்நூற்றம்பது ரன் அடிச்சா வெற்றி அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து ஓப்பனர்ஸ் இறங்குனாங்க. டுக்கட்டியும் நம்ம வந்து கேரளாவும் ரெண்டு பேரும் நல்லா ஆட ஆரம்பிச்சாங்க ஆட ஆரம்பிச்சாங்க ஆட ஆரம்பிச்சாங்க விடிய விடிய ஆடுவாங்க நாங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விக்கெட் லாஸே இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா செமையா ஆடினாங்கன்னே சொல்லலாம். அந்த பக்கம் ஒரு ஆஃப் செஞ்சுரியை கடந்து ஒரு சிக்ஸ்டி த்ரீயை தாண்டி ஆடிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இவர் ஒரு ஒன் ஃபிஃப்டியை நோக்கி போயிட்டு இருக்காரு டுக்கட்டி. என்னங்க எப்படியே போனால் சீக்கிரமா மேட்ச் முடிச்சிருவீங்க போலயே அப்படின்னு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பிரசித் கிருஷ்ணா கேர்லி விக்கெட் எடுக்கிற அப்படி. அதை தொடர்ந்து வந்து பாப் விக்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலி பண்றாரு. ஒரு ஹோப் வருமா அப்படின்னு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஷாகுல் தாக்கூர் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர்பா போலிங் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி நைன் இருந்த டுக்கட்டி விக்கெட் எடுக்கும்போது அதுக்கப்புறம் வந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா ஹாரி ப்ரூக் விக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா மொதல் பால்லே காலி பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஆன ஹேட்ரிக் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செம்மையா போலிங் போட்டுட்டு இருந்தாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போயிருந்த இந்தியா நாங்கள் மீண்டும் உள்ள வரோம் பாருங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மேட்ச்குள்ள வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்படுத்தி போட்டாங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா Benstokes ஒரு முப்பது அடிச்சா அப்படி அவர் விக்கெட் எடுத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா என்னப்பா இதைத்தான் எவ்வளோ நேரம் ஆடிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்மித்தும் ஜோ ரூட்டும் வந்து பார்த்தீங்கன்னா செமையாக அடிச்சு முடிச்சு விட்டாங்க. ஜோ ரூட் ஃபிஃப்டி தாண்டி ஆடினாரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மித் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ப்ளஸ்ல வந்து ஆடி வந்து பார்த்தீங்கன்னா மேட்சை முடிச்சிட்டோம், இன்னும் பத்து ஓவர் மீதி இருக்கும் போதே அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேட்சை முடிச்சிட்டாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நியூ இந்தியன் டீமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதான் ஃபர்ஸ்ட் மேட்ச், சுப்மன் Gill கேப்டனாக ஏற்றுக்கிட்ட மேட்ச்னே சொல்லலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஜெயிக்க வேண்டிய மேட்ச் தான். ஆனால் எங்கேயோ சொதப்புனாங்க. ஒரு ஃபீல்டர்ஸ் கிட்ட ஒரு இன்டென்ட் இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா போலிங்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ சம்திங் மிஸ்ஸிங் ஆச்சு அப்படின்ற அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா போச்சுனே சொல்லலாம். பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஓகே, கன்சிக்யூட்டிவ் செஞ்சுரிஸ்லாம் ஆடினாங்க. அந்த பிச்சுக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா அது போதுமானதான்னு கேட்டிங்கன்னா ஓகே ஃபைன். பட் வந்து பார்த்தீங்கன்னா போலிங்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபீல்டிங்லேயும் கான்சன்ட்ரேஷன் நிறைய மிஸ் ஆனதுனால வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் போலர்ஸை வந்து எங்கெங்கே எப்படி எப்படி யூஸ் பண்ணுன்றது கொஞ்சம் கொலாபரேஷன்ஸ் மிஸ் ஆனதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச் நம்ம கையை விட்டு போயாச்சு. ஸோ வருத்தப்படாதீங்க Gill அண்ட் கோ, இதுதான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் மேட்ச். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய லேர்ன் பண்ணிக்கிட்டு செகண்ட் மேட்ச்சில் ஃபயர் ஆவாங்க. ஏன்னா அது அஞ்சு மேட்ச் கொண்ட சீரீஸ், சீரீஸை கைப்பற்றிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு தினமலர் சார்பாக சொல்லிக்கிறோம். சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம தினமலரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.